அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, அனைவருக்கும் குரோதி தமிழ் வருஷத்திய வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்னோட யூடியூப் சேனலை முதன் முறையாக நான் ஆரம்பித்தேன், தமிழ் வருட பிறப்பன்று. இப்போது ஏழு வருடம் முடிந்து எட்டாவது வருடத்துக்கு முன்னேற்றி கொண்டு போயிட்டுருக்கிறேன். அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னோட ஆதரவு கொடுத்துட்ருக்கணும் அனைத்து நல் உறவுகளுக்கும் நன்றி, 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 நன்றி. இந்த குரோதி வருஷத்திய பஞ்சாங்கம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அதில் எப்பவுமே அறுபது வருடங்களுக்கு தமிழ் வருடங்கள் பெயரிடப்பட்டிருக்குது. குரோதி வருடம் இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கிட்டு போயிருக்குதுங்க. அது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி தனுஷ்கோடி இந்த குரோதி வருஷத்தில் தான் அழிஞ்சுது. அலஸ்கா நிலநடுக்கம் நடந்ததும் இதுதான். இந்த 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 இதில் தான் நிறைய நிலநடுக்கங்கள், வெள்ள பாதிப்புகள் இப்படி அதிகமாக நடந்திருக்குது. அறுபது வருடம் கழித்து திரும்பவும் இந்த குரோதி வருடம் வந்திருக்கு. குரோதி வருடத்துக்கு ஒரு வெண்பா இருக்குது. அந்த வெண்பாவை படிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கங்க. கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவார். கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அக்ககம் குறையுமே சொற்ப விளைவு உண்டெனவே சொல். இந்த குரோதியை ஆரம்பிக்கும் பொழுதே என்ன சொல்கிறாங்கன்னா, கோர குரோதின்ட்டாங்க. அப்படின்னா கொஞ்சம் கெடுபலனை அதிகமாக கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கல்வர் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா, தனியாக வந்து நம்மளை வழிப்பறி பண்ணுறதில்ல, நாட்டை ஆள்பவர்களே நம்மளை சுரண்டுவாங்கன்னு அர்த்தம். அப்போ எந்த அரசாங்கம் அமைந்தாலும் இங்கே அதிகமான பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. குரோதி வருடம் பிறந்தது மிருகசிரிஷம் நட்சத்திரம், மிதுன ராசியில், லக்னம் வந்து விருச்சிக லக்னத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த குரோதி ஆண்டினுடைய ராஜா வந்து செவ்வாய், மந்திரி சனி, அர்க்காதிபதி சனி, மேகாதிபதி சனி, சஷ்யாதிபதி செவ்வாய், சேனாதிபதி சனி, ராசாதிபதி குரு, தானியாதிபதி சந்திரன், நீரசாதிபதி செவ்வாய், பசுநாயக்கர் பலபத்ரன். இதில் ராஜா, சஷ்யாதிபதி, அதுக்கப்புறம் நீரசாதிபதி, இவங்க மூ இந்த மூணு அதிபதிகள் யார் வச்சாலும் செவ்வாய். அப்போ செவ்வாய் ஆரம்பிக்கும் பொழுதே சனியோட சேருவதனால் இப்போ நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய சச்சரவான நிலைகளும் போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இன்னும் அதிக காலம் நீடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போது அந்த ரஷ்யா வாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து இஸ்ரேல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாம் பிரச்சனைகள். அதே மாதிரி நம்ம நம்ம நாட்டுக்குள்ள எடுத்தாலும் இந்த அண்டை மாநில பிரச்சனைகள் அதிகமாகிறது, இதெல்லாமே வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஆதாயம் விரயங்களை வந்து கணக்கு போட்டோம்னா எப்பவும் இல்லாத கணக்கில் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு, விரயம் எழுபத்தி ஒன்று. அப்போது இருபத்தி நாலு பரல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டெப்சிட், அதாவது பற்றாக்குறை. அப்போ ஆள்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, வரி அதிகமாக போடுவாங்க, பணப்புழக்கம் மிக மிக குறையும். வரி அதிகமாக போகிறதுனால மக்களால் தாங்க முடியாத ஒரு பொருளாதார சிக்கல்களை சந்திக்கிறாங்க. அப்போது குரோதிதனில் அதிகமான தனநாசங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் கொள்ளையடிக்கிறது, ஊழல்கள் அதிகமாகும். அப்போது மேலே ஆள்பவரும் சரி, கீழே ஆள்பவர்களும் சரி, ஆள்பவர் அரசர்கள் வந்து அரசர்கள் அப்படின்னு ஒருத்தர் ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்கக்கூடாது. அப்போ அரசர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு காம்பவுண்டாக எடுத்துக்கிட்டோம்னா மக்களிடத்தில் அதிகமான ஊழல்களை செய்வதற்கு தயங்க மாட்டாங்க. அப்போது தனநாசங்களை விளைவிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்போது இது ஜனங்களே பார்த்து பயமடைகிறது அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அப்போது தனநாசங்களை ஆட்சியாளர்கள் புரிவார்கள். அப்போது இது எந்த ஆட்சின்னு கேட்க கேட்பீங்க, நல்லா தெரியும். நான் வந்து அரசியல் எல்லாம் இது பண்ணலை, நாம் வந்து பஞ்சாங்கத்தை தான் மீன் பண்ணி பேசுகிறோம், சரிங்களா? ஏன்னா அதில் கொடுத்த விஷயம் அப்படி. இந்த காலகட்டத்தில் மக்கள் புதிதாக வைரஸ் விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்னா, ஆமாம், பஞ்சாங்கத்தில் கொடுக்கறது என்ன அப்படின்னா, குப்பையிலிருந்து ஒரு ஏதோ ஒரு வைரஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அது குப்பையாக எடுத்துக்க வேண்டாம். குறிப்பாக நான் ஐடென்டி பண்ணது இந்த வவ்வால், நாய், குரங்கு, இதனுடைய எச்சங்கள் வாயிலாக இல்லை அதனுடைய கழிவுகள் வாயிலாக ஏதாவது ஒரு வைரஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் எப்போ இருந்து ஒரு செப்டம்பர் மாதத்திலிருந்து நம்ம கொஞ்சம் கவனிக்கலாம். ஏதாவது இந்த இந்த இதிலிருந்து ஏதாவது ஒரு வியாதிகள் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். அது அந்த அறிகுறிகள் எப்படி வரும்னா, வயிற்றுல பிரச்சனை உருவாக்குறதும், தொண்டை பகுதியில் அதிக அளவுக்கு புண்கள், கா அதாவது அந்த பேச முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதும் அதிகமாக நடக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கு தொண்டை வலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படும். காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடத்துல குரு வர வர்றார். உங்களுடைய இடத்துல வீட்டுக்கு பக்கத்தில் குப்பை சேர விடாமல் பார்த்துங்க. விலங்குகளுடைய கழிவுகளை எக்காரணம் கொண்டு முன்னாடி விட்டுறாதீங்க, ஏதாவது பிரச்சனை ஆகிடும். அதனால் இதெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. குறிப்பாக வந்து உங்கள் இடத்தில் தூய்மையாக வச்சுக்கிறது நல்லது. மேஷத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது வந்து இளம் வயது, அதாவது வந்து ஆண்கள் அதிகமான மாரடைப்பில் இருந்தாங்க. இனி அது பெண்களுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு செலிபிரிட்டிஸ் ரொம்ப இளமையான வயது இருக்கக்கூடிய பெண்கள் இளம் வயதில் மாரடைப்பாகுது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்கும். இளம் வயதினரை அதிகமாக தாக்கக்கூடிய நோயாக இது இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. நீர் சம்பந்தப்பட்ட இடங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம், இந்த மாதிரி பம்பாய், இந்த மாதிரி இடங்களில் ஏதாவது அதிகமான வெள்ளங்களால் அழிவுகள் ஏற்படுறது, பெரும் சூறாவளிகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பம்பாயில் வெள்ள சேதங்கள், அதாவது அதீதமான புயல் காரணமாக வெள்ள சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக வால்பாறை, மூணாறு, நீலகிரி இந்த பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கு அதீதமான வாய்ப்புகள் உங்களுக்கு வர்ற செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நான்கு மாதங்களும் மிக அதிகம். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு ஏதாவது உயிர் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் எச்சரிக்கையான இருக்கக்கூடிய காலகட்டமாக இதை எடுத்துக்கணும். குறிப்பாக கடலூர், பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் சென்னை கடல் நீர் உள்போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம், பார்த்து இருக்கணும். அதே மாதிரி ஆக்ரா, மதுரா, அயோத்தியா, வைஷ்ணவ தேவி டெம்பிள், குஜராத்தினுடைய சில பகுதிகள், கோயில்கள், அதே மாதிரி ஆந்திர பிரதேசில் சில முக்கியமான வழிபாட்டு தலங்கள் அதிகமான கூட்ட நெரிசல் ஆகிறது, அதனால் மரணம் ஏற்படுறது வாய்ப்புகள் அதிகம். சுக்கிரன் வீட்டில் குரு வரும்போது சுக்கரன்கிறது ஒரு கன்னி, ஒரு பெண் தெய்வமாக எடுத்துக்கலாம். குருனா கோவில். அப்போது விரயம் அங்கே சம்மந்தப்படும் போது ஒரு பெண் தெய்வத்தினுடைய சன்னதியில் அதிகமான கூட்ட நெரிசல், பலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமே. ஐடி அடுத்தது ஐடி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டெக்ஸ்டைல், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள் இந்த காலகட்டத்தில் பெரும் முயற்சிகள் எவ்வளவு எடுத்தாலும் அதில் அதீதமான தோல்விகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பெரிய அளவுக்கு முன்னேற்றங்களை அடுத்த ஒரு வருடத்துக்கு இல்லை, வேலை இழப்புகள் அதிகமாக நடக்கும்.
குறிப்பாக பெண் பெயர் வைத்திருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது மங்களமான பெயர்கள் வைத்திருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களாக இருக்கலாம். இந்த நிதி நிறுவனங்கள் ஏதாவது ஒன்று மிகப்பெரிய அளவுக்கு திவாலாகிற சூழ்நிலைகள் ஏற்படுறது. இந்த பெயருள்ள நிறுவனங்கள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் அப்படின்னு இல்லை, அது வரும்பொழுது உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த பெயரை வந்து நம்ம மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற பொழுது மழை நல்லபடியாக பெய்யும், மழைக்கு பிரச்சனை இருக்காது. அற்ப மழை பெய்யும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்தா கூட, ஆனால் கிரகநிலைகள் உருவாக்கின அந்த விருச்சிக லக்னத்துக்கு நல்லபடியாக தான் நீர் ராசிக்குள்ளே கரெக்டாக தான் சஞ்சாரமாக இருக்குது. அப்போது நல்லபடியாகத்தான் இருக்குது. இங்கே உருவாகும் போது மீ மீனத்தில் ராகு இருப்பது நன்மையான விஷயம்தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குங்க. இதயம், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்க முடியாத ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். சக்கரை வியாதி கூட இரு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி தீர்க்க முடியாத ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு இந்தியர் யாராவது ஒருவர் கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ணுற மாதிரி ஒரு மருந்தை கண்டுபிடிப்பு, அப்படி அது வந்து உலகளவில் பேசப்படுற மாதிரி இருக்கும். இதுவும் பஞ்சாங்கம் சுட்டி காட்டியிருக்கிறது. இதையும் ஆய்வு செய்து பார்த்தால் சரியாக தான் மேட்ச் ஆகிருக்குது. இதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த குறிப்பாக வந்து சுக்கரன்னா ஷாப்பிங் மால் இந்த மாதிரி இடங்கள். அப்போது குறிப்பாக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அந்த தேசங்கள், அப்போ தெலுங்கு தேசம்னு எடுத்துக்கங்க, ஹைதராபாத், தெலுங்கானா பகுதி. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத அசௌகரியமான சூழ்நிலைகள் இல்லை இடிபாடுகள் ஏற்படுறது, அதனால் பிரச்சனைகள் இந்த மாதிரி வருவதற்கு குறிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. டெல்லி, நொய்டா, ஹிமாச்சல் இந்த மாதிரி இடங்களுக்கு நிலநடுக்க ஆபத்துகளும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை பொறுமை பொறுமையாக பார்க்கணும். கோவையிலும் தாராபுரம், கோவை, தாராபுரம், திண்டுக்கல், சென்னையில் இருக்கக்கூடிய வட சென்னை பக்கம் பகுதிகள், இந்த இடங்களில் நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதையும் பொறுத்திருந்து கவனிப்போம். இந்த காலகட்டத்தில் தங்கம் விலை கடுமையாக உயரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரிசி, கோதுமை, அதுக்கப்புறம் கடலை, ஆமணக்கு, எள்ளு, இதெல்லாமே இந்த எப்போ ரிஷபத்துக்குள்ள குரு வருதோ அந்த குரு வந்த காலத்திலிருந்து நாலு மாதம் கழித்து விலை உயர்வு இப்போ இருக்கிறத காட்டிலும் ஏற்கனவே விலை ஜாஸ்தி, இன்னும் உயர்வாகும். மக்களிடத்தில் வந்து அதிகமான கோயிலுக்கு அதிகமான நாட்டம் அதிகமாக போகும். கோயில் மேல் கோயில் தான் வாழ்க்கைங்கிற மாதிரி பல பேர் உருவாகிடுவாங்க. அதாவது வந்து நமக்கு ஆன்மீகம்தான் தீர்வுங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதீதமான கூட்டங்கள் இனிமேல் கோயில் குளத்துக்கு அதிகமாக போகும். அதனால் கூட்ட நெரிசல் இந்த மாதிரி விஷயங்களில் மிக பார்த்து இருக்கணும். அடுத்ததாக டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தெப்பு தேறி ஏறும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் மக்களிடத்தில் ஒரு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு சிரமங்கள் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடுகளையும் லக்ஷ்மி நாராயணர் வழிபாடுகளையும் செய்ய சொல்லி தான் பஞ்சாங்கம் கொடுத்துருக்குறாங்க. அதையே நீங்களும் எடுத்துக்குங்க. அவங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் எடுத்துக்குங்க. பொறுத்திருந்து கவனிப்போம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய.